நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய முக்கியமான ப்ரெஸ் நியூஸ், TRBயில் வெளியிட்டிருக்கக்கூடிய இன்றைய தேதியில் வெளியிட்டிருக்கக்கூடிய முக்கியமான செய்தி இது பார்த்திங்கன்னா, இந்த வட்டார வள மைய பயிற்றுனர் பணிக்கு விண்ணப்பித்தவர்களுக்கும் விண்ணப்பிக்காதவர்களுக்குமான முக்கியமான செய்தி என்ன அப்படிங்கிற விவரத்தை வந்து நாம் பார்க்கலாம். விவரம் பார்ப்பதற்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரிங்களா? விவரத்தை வந்து பார்க்கலாம். ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் பட்டதாரி ஆசிரியர் வட்டார வள மைய பயிற்றுனர் 2023-24ஆம் ஆண்டிற்கான காலி பணியிடங்கள் போட்டித் தேர்வு மூலம் நேரடி நியமனம் செய்வதற்கு அறிவிக்கை அந்த டேட் கொடுத்துருக்காங்க. அன்று வெளியிடப்பட்டு விண்ணப்பதாரர்கள் இணையவழி விண்ணப்பங்களை பதிவேற்றம் செய்ய 7/12/2023 மாலை 5 மணி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மிக்ஜாம் புயல் மழையின் காரணமாக மேற்காண் பணியிடங்களுக்கான இணையவழி வாயிலாக விண்ணப்பங்கள் பதிவேற்றம் செய்ய கடைசி தேதி 7/12/2023 13/12/2023 5 மணி வரை, மாலை 5 மணி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இது ஒன்றும் புதுசு இல்லை. கடந்த 2 வருடங்களாக பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் பார்த்திங்கன்னா டேட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, தேர்வு தேதி எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, ஹால் டிக்கெட் டேட்டு அது எல்லாம் பார்த்திங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இந்த டேட்டில் கன்ஃபார்மாக அப்படின்னு ஒரு சில தேர்வை தவிர மற்ற எல்லாம் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா தள்ளி போகிறதே தான் வேலையாகவே இருந்தது. அது இது வந்து ஒன்றும் புதுசு இல்லை. சரிங்களா? கரெக்டாக நோட்டிஃபிகேஷன்ட்டு கரெக்டாக அவ்வளோ இதாக எதுவும் நடந்தது கிடையாது. சரிங்களா? பர்ஃபெக்டாக அது அப்படி இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு நல்லா தெரியும். சரிங்களா? கடந்த காலங்களில் அது இப்படி அப்படி தான் போயிட்டுருக்கு. இப்போ பாருங்கள், எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க வழக்கு அது இதுன்ட்டு சொல்லிட்டு பார்ப்போம். அடுத்து இதனைத் தொடர்ந்து விண்ணப்பதாரர்கள் தங்களது இணையவழி விண்ணப்பத்தில் திருத்தம் மேற்கொள்ள அவகாசம் வழங்க கோரியதின் அடிப்படையில் பட்டதாரி ஆசிரியர் வட்டார வள மைய பயிற்றுனர் பணியத்துக்கு விண்ணப்பித்து கட்டணம் செலுத்தியவர்கள் தங்களின் விண்ணப்பத்தில் திருத்தம் மேற்கொள்ள விரும்பினால் 14/12/2023 15/12/2023 வரை, சரிங்களா, திருத்தம் மேற்கொள்றதுக்கான டைமு ஆகிய 2 நாளுக்கு திருத்தம் செய்ய ஆசிரியர் தேர்வு இணையதளத்தில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. சரிங்களா? இதுதான் விஷயம்.